ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அஞ்சனை மைந்தனான அனுமனுக்கு ராமர் என்றால் தன் உயிருக்கும் மேலான உயிர். அப்படி ஒரு பக்தி. தன் உள்ளத்தில் கோவில் கட்டி குடி வைத்துள்ள கோதண்ட ராமரை யுகம் யுகமாக தனது நெஞ்சில் சுமக்கும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை மீண்டும் ஒரு முறை மண் மீது தரிசிக்கும் ஆசையில் அனுமன் தற்போது ஆந்திராவில் உள்ள அகோபிலம் திருத்தலத்தில் கருங்காலி மரத்தின் அடியில் தவத்தில் ஆழ்ந்தார். நீண்ட நெடுங்காலம் தொடர்ந்து அந்த தவத்தை அன்று நிறைவு செய்ய முடிவு செய்தது பரம்பொருள். அது மட்டுமா, தன் அன்புக்குரிய அடியவனாம் அனுமனுடன் கொஞ்சம் விளையாடி பார்க்கவும் சித்தம் கொண்டது. சூரிய கோடி பிரகாசத்துடன் வாயு மைந்தனின் முன் திருக்காட்சி தந்தது. ஆவலுடன் கண் விழித்தார் ஆஞ்சநேயர். மறுகணம் அவர் புருவங்கள் உயர்ந்தன. தேவர்களும் ரிஷிகளும் தவமாய் தவம் கிடந்து கிடைக்காத பகவானின் தரிசனத்தால் மகிழ்வதற்கு பதிலாக குழப்பத்தில் ஆழ்ந்தார் வாயுவின் மகன் ஆஞ்சநேயர். இருக்காதா பின்னே? ஸ்ரீராமனை தரிசிக்கும் ஆவலுடன் கண் திறந்தால் மிரட்டும் விழிகளும் கோரை பற்களும் சிங்க முகமாக ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி அல்லவா காட்சி தருகிறார். ஸ்ரீராமரை காணாத ஏமாற்றத்தால் அனுமனின் முகம் வாடிப்போனது. என் ராமன் எங்கே என்பது போல ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் திருமுகத்தை நோக்கினார் ஆஞ்சநேயர். இறை மலர்ந்தது. நானும் ராமனும் ஒருவர்தானே என்று அனுமனிடம் சொல்வது போல தலையசைத்தது புன்னகைத்தார். இந்த இறைமொழி புரிந்தது என்றாலும் அஞ்சனை மைந்தனுக்கு மனம் ஒப்பவில்லை. அழகின் உறைவிடமான என் ராமன் எங்கே? கோரை பற்களும் கோர முகமும் கொண்ட இவர் எங்கே? கருணை பொழியும் ஸ்ரீராமனின் திருமுகம் பகைவரையும் ஈர்க்குமே. இருவரும் ஒரே ஒரே என்பதை எப்படி ஏற்க முடியும்? அசுரர்களையே குலம் நடுங்கச் செய்த தலம் இது. அரக்கர் தலைவன் ஹிரண்யகசிபுவின் கதை முடித்த தலம். இங்கு உக்கிரகமான இந்த கோலத்தில் அருள்வதே சிறப்பு என்ற பரம்பொருளின் எண்ணம். ராம பக்தியால் அனுமனுக்கு புரியவில்லையோ? ஸ்ரீராமன் என்னும் வடிவில் பரம்பொருள் ஆராதித்து பழக்கப்பட்ட அவர் மனம் இருவரும் அவரும் ஒன்றே என்று ஏற்க மறுத்தது. விண்ணும் மண்ணும் இந்த பால்வெளியும் பஞ்சபூதங்களும் சர்வ மார்க்கங்களும் சகல தேவர்களும் எனது அம்சமே. அணு முதல் அண்டப கிரண்டம் அனைத்தும் எனது சாநித்தியமே. இது வேறு அது வேறு என்ற பாகுபாடு இங்கில்லை என்பதை அனுமனுக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் உணர்த்த எண்ணிய இறை ஒரு காரியம் செய்தது. திருக்கரத்தில் வில்லேந்தி காட்சி தந்தது. நன்றாக என்னை உற்றுப்பார் என்று ஆணையிட்டது. அனுமன் உற்று நோக்கினார்.
ஸ்ரீ நரசிம்மரும் ஸ்ரீராமரும் நாராயணரின் அவதாரம்தான் என்பதை ஆஞ்சநேயருக்கு விளக்கும் விதமாக சிரத்தத்துக்கு மேல் ஆதிசேஷன் படம் விரித்து குடைபிடிக்க வலக்கரத்தில் சக்கரமும் இடக்கரத்தில் கோதண்டமும் திகழ அற்புதமாக காட்சி தந்தார் ஸ்ரீ நரசிம்மர். அனுமனுக்கு உண்மை புரிந்தது. தான் போற்றும் பரம்பொருளே இவர்தான் என்று உணர்ந்தார். கண்களில் நீர்மல்க நெடுஞ்சான் கிடையாக விழுந்து நமஸ்கரித்தார். அனுமனுக்கு அன்று காட்சி கொடுத்த ஸ்ரீ நரசிம்மரை வில்லேந்திய அதே திருக்கோலத்தில் இன்றைக்கும் நாம் அகோபிலத்தில் தரிசிக்கலாம். கருங்காலி மரத்தடியில் அனுமனுக்கு காட்சி தந்ததால் இந்த நரசிம்மருக்கு ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மர் என்றே திருநாமம். கரஞ்சை என்றால் கருங்காலி என்று பொருளாம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.